கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பதிமூன்று முப்பத்தி ஐந்து.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்தால். இந்த ஒருவரில் ஒருவர் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை செய்யறவங்க மட்டும் கிடையாது. இந்த ஒருவரில் ஒருவர் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடித்தமானவர்கள் மட்டும் கிடையாது. இந்த ஒருவரில் ஒருவர்ங்கிறது உங்களுக்கு அநியாயம் செய்கிறவர்களும் அதில் உண்டு, உங்களுக்கு தீங்கு நினைக்கிறவர்களும் அதில் உண்டு. இது எல்லாருமே இந்த ஒருவரில் ஒருவர்ல என்ன செய்வாங்க? வந்துருவாங்க. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள்.
நம்மை அவருடைய சீஷர்கள் என்று உலகம் எப்பொழுது அறிந்து கொள்ளும்? ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருப்பதன் மூலம். இப்பொழுது இந்த உலகம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று எப்படி அறிந்து கொள்ளுகிறது? நம்முடைய புற அடையாளம், நம்முடைய பெயர், கையில வைத்திருக்கின்ற வேதாகமம், வீடுகள்ல வச்சிருக்கின்ற வசனம், நம்ம வாகனங்கள்ல ஒட்டி இருக்கிற வசனத்தை வச்சு நம்மளை யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா சத்தியம் அப்படி சொல்லல. மறுபடி வாசிக்கலாம்.
நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால்
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள்
அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று
என்னுடைய சீஷர்கள் என்று
எல்லோரும் அறிந்து கொள்ளுவார்கள்.
நீங்க அப்படி அன்பு செய்யும் போது மட்டுமே அவருடைய சீஷர்கள் என்று உலகம் உங்களை அறிந்து கொள்ளும். நீங்க பேசுகிற பேச்சில் அல்ல, நீங்க சுவிசேஷம் சொல்றதுனால இல்ல, தேவனுடைய வார்த்தையை சொல்றதுனால இல்ல, உங்களுடைய அன்பினால். அதுவும் எப்படிப்பட்ட அன்பு? எனக்கு தேவைன்னா நான் செய்வேன்னு சொல்ற மனித அன்பு இல்ல, தேவ அன்பு. இந்த தேவ அன்பை நீங்க வெளிப்படுத்தும் போதுதான் உலகம் உங்களை சீஷர்கள் என்று அறிந்து கொள்ளும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் பார்க்கலாம். அப்போஸ்தலர்கள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஒன்பது.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள். அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவலறையிலே அடைத்து அவர்கள் கால்களை தொழுமரத்தில் மாட்டி வைத்தான். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடி போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். பவுல் மிகவும் சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்குதான் இருக்கிறோம் என்றான். அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி.
இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? பவுலும் சீலாவும் புற ஜாதிகளிடத்தில் போய் சுவிசேஷத்தை என்ன செய்யறாங்க? பிரசங்கிக்கிறாங்க. அவங்க வேற தவறு எதுவும் செய்யல, சுவிசேஷத்தை அங்க என்ன செய்யறாங்க? பிரசங்கிக்கிறாங்க. அதனால இதுக்கு முன்னாடி உள்ள சம்பவத்தை பார்த்தீங்கன்னா, அவர்களால் வருமானம் தடைப்பட்டிருந்த ஒரு சிலருடைய பொறாமையினால் அவங்க தூண்டிவிட்ட கலகத்தினால இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? பிடித்து அடித்து ஜெயில கொண்டு போய் என்ன செய்யறாங்க? போடுறாங்க. அதுவும் அநேக அடிகள் அடித்து, அதுவும் சிறைச்சாலையில எங்கன்னா உட்காவலறையில, வெளியிலலாம் இல்ல, ரொம்ப ரொம்ப பத்திரமா உள்ள கொண்டு போய் வச்சு, சாதாரணமா இல்ல, கை கால்களை தொழு மரத்துல என்ன செஞ்சாங்களா? மாட்டி வச்சாங்களாம். தொழு மரம் அப்படிங்கிறது என்னன்னா, சவரோட சேர்த்து கை கால் தலை அசைய விடாதபடிக்கு ஒரு மரத்தை வச்சு என்ன செஞ்சிருவாங்க? மாட்டி வச்சிருவாங்க. ஒரு நல்லா அடிச்சு ரத்தம் வரும்படி காயங்கள் உண்டாகும்படி அடித்த ஒருவரை கை கால் அசைக்க விடாமல் தொழு மரத்துல சுவரோடு மாட்டி வைத்தால் அந்த நபருக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப வலிக்கும் இல்லையா? வலிக்கிற ஒரு கையை இன்னொரு கையை வச்சு அவங்களால என்ன செய்ய முடியாது? பிடிக்க கூட முடியாது, ரத்தத்தை துடைக்க கூட முடியாது. இந்த நிலைமையில அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? தேவனை துதித்து பாட்டு பாடுகிறார்கள். அங்கு என்ன நடக்குது? அற்புதம் நிகழ்கிறது, பூமி அதிர்ச்சி வருகிறது, சிறைச்சாலை கதவுகள் அங்க என்ன செய்யுது? திறக்குது.
இந்த பூமி அதிர்ச்சியை கேட்ட உடனே சிறை தலைவனுக்கு நித்திரை தெளிந்து எழுந்து உள்ள வைத்திருந்த பவுலும் சீலாவும் தப்பி ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைத்து தன்னை தானே அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? தற்கொலை செய்து கொள்ள பார்க்கிறார். ஏன்னா உள்ள வைத்திருக்கின்றவர்கள் தப்பி ஓடினால் அவரோட தண்டனை அதுதான். அரசாங்கம் கொடுக்கறத விட நம்ம அந்த நிலைமைக்கு போயிடலாங்கிறது அவருடைய எண்ணம். இந்த நிலைமையில பவுலும் சீலாவும் என்ன செஞ்சாங்களா? அந்த வசனத்தை வாசிங்க. அதுல
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்களென்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ளப் போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றான்.
நிச்சயமாக அந்த சிறை தலைவன் அவரை அடித்திருக்க வேண்டும், அவரை மாட்டி இருக்க வேண்டும், அவரை வேறு விதமாக தான் அவர் என்ன செஞ்சிருந்திருக்கணும், நடத்தி இருக்கணும். அங்கு ரத்தம் வடிந்து கொண்டிருக்கிறது, கை கால் வீங்கி கொண்டிருக்கிறது. பவுல் சீலாவுக்கு யாரை பத்தின கவலை? சிறைச்சாலை தலைவனை பற்றிய கவலை. நீ என்னன்னாலும் செஞ்சுக்கோ, நீ தற்கொலை பண்ணிக்கிறியா, நீ செஞ்ச செயலுக்கு அதுதான் விளைவு அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்யல, சொல்லல. தன்னுடைய ரத்தத்தை துடைத்து கொள்ளாமல் அந்த கட்டுகள் திறக்குது, தப்பியும் ஓடல, தன்னை தானே துடைத்து கொண்டு தன்னை தானே என்ன செய்து கொள்ளல, சரி செய்து கொள்ளவும் இல்ல. நீ ஒன்றும் செய்யாத, உனக்கு நாங்க இங்கதான் இருக்கிறோம். இங்க சிறை தலைவன் யார பாக்குறார் தெரியுமா? அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான்.
சிறை தலைவன் அங்க பவுலையும் சீலாவையும் பார்க்கல, அவர்களிடத்தில் இயேசு கிறிஸ்துவை பார்க்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தன்னுடைய நலனை அங்க பவுல் பார்க்கல, தன்னுடைய ரத்தத்தை அவர் தொடைக்கல. அங்கு தனக்கு தீங்கு செய்தவரையும் நீ உனக்கு ஒரு கெடுதியும் செய்யாத, நான் இங்கதான் இருக்கிறேன். இதுதான் தேவ அன்பு. இந்த தேவ அன்புல அங்க சிறை தலைவன் யார பார்க்கிறாரா? இயேசு கிறிஸ்துவை. அங்க என்ன நடந்தது தெரியுமா? சிறை தலைவன் ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார். அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவி துடைத்து அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்கிறார், உணவு கொடுக்கிறார், ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார். சிறை தலைவனுடைய வீடு அங்கு சபையாக மாறுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல சிறை தலைவன் கையில வேதாகமம் கிடையாது. சிறை தலைவனுக்கு இயேசு கிறிஸ்துவை தெரியாது. சிறை தலைவன் எப்படி இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளுகிறார்?
பவுல் தேவ அன்பை வெளிப்படுத்துவதன் மூலம் அங்க இயேசு கிறிஸ்துவை அங்க வெளிப்படுத்துகிறார். நீங்க தேவ அன்பை காண்பிக்கிற இடத்துல யாரை காண்பிக்கிறீங்க? இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறீங்க. எதுக்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார்? அவரை வெளிப்படுத்துவதற்காக இருக்கிறார். அங்க நாம அவரை வெளிப்படுத்துகிறோமா? நாம் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறோமா? நாம சொல்லுகின்ற வார்த்தைகள்ல உலகம் கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாது. நாம சொல்லுகின்ற வார்த்தைகள் உலகத்திற்கு புரியாது. அது ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. நாம காண்பிக்கின்ற தேவ அன்புதான் இயேசு கிறிஸ்துவை உலகத்திற்கு அடையாளப்படுத்தும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதற்கு நேராக நம்மை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறாரா? நிறைய சாட்சிகள் சொல்லலாம். நான் இவங்களுக்கு சுவிசேஷம் சொல்றேனே, அவருக்காக செயல்படணும்னு நான் நினைக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் வேத வாசிக்கிறேன். அந்த அன்பில் வெளிப்படுத்துகிறோமா? அன்பில் நாம் வளர்கிறோமா? இது ஒரு நாள்ல வரக்கூடிய அனுபவம் கிடையாது. இது ஒரு ப்ராசஸ், இது ஒரு செயல்முறை. ஏன்னா நம்முடைய அன்பு வேணா உணர்ச்சிகளின் அடிப்படையில இருக்கலாம். மனித அன்பு உணர்ச்சிகள் அடிப்படையில் உள்ள ஒரு அன்பு. நீ என்ன அன்பு செய்றியா? நான் அன்பு செய்றேன். எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்கு, நான் உனக்கு அன்பு செய்றேன். எனக்கு தேவை இருக்கு, நான் உனக்கு அன்பு செய்றேன். இந்த அன்பு ஒரே நாளில் மாறக்கூடியதும் கூட. இது நிலையானது கிடையாது. ஏன் பிடிக்குதுன்னு தெரியாது, ஏன் பிடிக்கலன்னு என்ன செய்யாது தெரியாது. ஆனா தேவ அன்பு உணர்ச்சிகளின் அடிப்படையில் உள்ள அன்பு அல்ல. அதை நீங்க தீர்மானம் எடுத்து அந்த அன்பில் நீங்க வளர வளர, அந்த அன்பில் நீங்க பெருக பெருக பெருகதா இந்த தேவ அன்பை நீங்க வெளிப்படுத்த முடியும். அந்த இடத்துல கிறிஸ்து வெளிப்பட முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.